Senthilvel இவர் வந்து பத்திரிக்கையாளர் அப்படின்னு போடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திமுகவின் அண்டானா அப்படின்ட்டு அவரே பிரகடனப்படுத்திக்குவார். என்னைய சும்பெல்லாம் சொன்னாதீங்க, திமுகவின் அண்டான்னு சொல்லுங்கள், அதெல்லாம் எனக்கு பெருமை அப்படின்னு சொன்ன ஒரு நம்ம செந்தில்வேல் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது நம்ம உயர்நீதிமன்றம் வந்து எஸ்ஐடி குழு ஒன்று நியமிச்சிருச்சு இல்லையா, அவங்க சொல்லிட்டாங்களாம், விஜயோட விஜய் பயணிக்கிற கார் இருக்குல்ல, அதோட உள்பக்கம் உள்ள கேமராவோட ஃபுட்டேஜும் வெளியில் உள்ள கேமரா ஃபுட்டேஜும் வந்து ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், விஜய் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. விஜய் என்னென்ன பேசினார் எல்லாம் வெளியே வந்துடும். அந்த கரூரில் நடந்த 41 பேர் பலியானத்துக்கு என்ன விளைவுகள்ங்கிறத, என்ன நடந்துச்சுங்கிறத முழுக்க முழுக்க வந்து இந்த ஃபுட்டேஜில் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அவர் பெரிய பிரச்சனை உள்ளாயிரும், இதுக்கு முடிவு வந்துடும். என்னென்னமோ பதறாருங்க கிடந்துக்கிட்டு. ஏங்க செந்தில்வேல் என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏங்க விஜய் மேலே இவ்வளோ வன்மம் உங்களுக்கு? ஒன்றுமே புரியலை. பார்க்குறவன்லாம் வந்து விஜய் வந்து ஒரு கூட்டத்தில் கலந்துருக்கிறாரு. அந்த கூட்டம் வந்து கரூரில் நடந்தது ஒரு பரப்புரை. அதில் 41 பேர் பலியாக இருக்காங்க, 100க்கும் மேற்பட்டோர் வந்து சிகிச்சையில் இருக்காங்க, பல பேர் சிகிச்சையில் நல்ல விஷயமா மாதிரி போயிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, மக்களுக்கு எல்லாமே தெரியுது. இப்போ வந்து ஒரு நம்ம ஒரு எஸ்ஐடி குழு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து விஜயோட ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம வந்து நீதிபதி வந்து அறிவுறுத்திருக்கிறார். அது ஒன்றும் தப்பு இல்லை, எல்லாமே செய்ய போகிறாங்க. அதாவது என்ன நடந்ததோ அதை அப்படியே அப்பட்டமாக மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் அந்த குழு அமைச்சிருக்காங்க. நல்ல விஷயம் தானே நடக்குதா? நீ ஏன் இவ்வளோ பதறீங்க? ஏங்க விஜய் மேலே உங்களுக்கு என்னங்க அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி? ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையிலேயே வந்து அவருக்கே இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கும்னு அவர் எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. குறிப்பாக அவருக்கு இப்படியெல்லாம் வந்து சம்பவங்கள் நிகழுங்கிறத அவர் நினைக்கல. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அவரை விட்டுருங்க, அவர் வந்து புதுசு இல்லையா? காவல்துறைக்கு இது மாதிரி கூட்டங்களோ இந்த மாதிரி கூட்ட நெரிசுகளையோ இதில் உயிரிழந்ததையோ நிறைய விஷயங்களை சந்திச்சிருக்குது காவல்துறையும் அரசும். ஏன் அவங்க இதில் வந்து மெத்தனமாக இருந்தாங்க? அவங்கள ஏன் நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க? அவங்க மேலெல்லாம் தவறே இல்லையா? அவங்க மேலேயும் தவறு இருக்குல்ல. சொல்லப்போனால் முதல் தவறே அவங்கள்ட்ட தான் இருக்குது. விஜய் வந்து அடுத்த தவறு தான் விஜய், சரிங்களா? விஜய் வந்து பாதுகாப்பு கொடுக்க போகல, பரப்புரைக்கு போயிருக்கிறார். அங்கே பாதுகாப்பும் கொடுக்க வேண்டியது அவர் கடமை இருக்குங்கிறதுல யாரும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவர் போனது பரப்புரைக்கு. அங்கே காவல்துறை போனது அங்கே உள்ள பாதுகாப்புக்கு, அவங்க பரப்புரைக்கு போகல, பாதுகாப்புக்கு அவங்க போனாங்க. அப்போ அரசும் காவல்துறைக்கும் மிக முக்கிய ஒரு பொறுப்பு இருக்கா இல்லையா? அதை ஏன் நீங்கள் சுட்டி காட்ட மறுக்கிறீங்க? அதை அப்படியே கடந்து போகிறீங்க. விஜய் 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 ஏன் விஜய்கிட்டே வர்றீங்க நீங்கள்? பல கட்சிகள் உண்மையிலேயே அவரை வந்து கொத்துறீங்க. வேண்டாங்க, புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நீங்கள் கொத்துறதுனால அவர் வந்து அப்படியே வெளியே போயிட போகிறாரா? திரும்பி வீரியமாக தான் வரப்போகிறார். அவங்க தொண்டர்களை வந்து அவங்கள மதிக்கிறாங்க. இதான் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, தொண்டர்கள் விஜயை புரிந்து கொள்கிறார்கள், விஜய் தொண்டர்களை புரிந்து கொள்கிறார். கண்டிப்பாக நான் அன்றைக்கி வரல, என்னை மனப்பூர்வமாக நான் வந்து கொண்ட மன்னிப்புக்கு தயாராக இருக்கேன் அப்படிங்கிறத அவர் நினச்சிக்கிறாரு. கண்டிப்பாக அவர் ஒரு நாள் வந்து அனைவரையும் சந்திப்பார், அவங்களை நிவாரணத்தை தொகையை கொடுப்பார். அதே மாதிரியே வந்து அவர் ஹாஸ்பிட்டல் இருக்கவங்கள பார்ப்பார், ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் அவர் போவார். இது கண்டிப்பாக நடக்க போகுது, சரிங்களா? இதை விடுத்து நீங்கள் விஜயை வந்து கொத்து கொத்துன்னு கொத்துறீங்களே, எல்லா கட்சியும் சேர்றீங்களே, ஏங்க இதில் இவ்வளோ பதட்டம் உங்களுக்கெல்லாம்? விஜய் அப்படி ஒன்றும் வந்து வேணும்னு ஒரு விஷயத்தை செஞ்சிடலையே. சாமானிய மக்களோட பார்வையை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அரசியல் செய்கிற நேரம் இதில் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுங்க. அவருக்கு சேர்ற கூட்டம் உங்களுக்கு ஆப்புங்கிறது தெரிஞ்சு போச்சு. எப்படா இவனை வந்து காலி பண்ணுறதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் உங்கள் செயல்பாடு அத்தனையும் வீணாகி போகும். இந்த பத்திரிகையாளர் பேரில் வர திமுக சொம்புகள்லாம் பேசுகிறாங்கல்ல, அத்தனையும் நெகட்டிவாக தான் போய் சேர போது. நீங்கள் வேணால் பாருங்கள்.